Hello guys, Bigg Boss வீட்டுக்குள்ளே காலையிலே மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. இந்த டாஸ்கில் வந்து சௌந்தர்யா அண்ட் ஜாக்லினை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சாங்க இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் சேர்ந்துக்கிட்டு. ஏன்டா இவ்வளோ தூரம் கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அதுதானே எங்களோட டாஸ்க்கே, அதுக்கு தானே நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்ன டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது, ஏன் சௌந்தர்யா அதுக்கப்புறம் ஜாக்லினை வந்து கிளி கிளின்னு வந்து கிழிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோக்கள் வந்து பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க அண்ட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் லைக் ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக எங்களுக்கு வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் ப்ளீஸ் கன்சிடர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். காலையிலே மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி வெரி சிம்பிள். இப்போ ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கக்கூடிய எட்டு கண்டஸ்டன்ட் வந்து வந்திருக்கக்கூடிய எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களில் இவங்கெல்லாம் கேமை வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான தகுதி உடையவர்கள் அப்படின்னு வந்து சொல்லணும். அதே மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ரெண்டு பேர் வந்து தகுதியே இல்லாத ஆட்கள், இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க அந்த டாப் எயிட்டில் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லியிருக்காப்புல பிக் பாஸ் அவர்கள். ஆக்சுவலாக இந்த டாஸ்க் சூப்பரான ஒரு டாஸ்க் ஆக்சுவலி சொல்ல போனால். ஏன்னா டாப் எயிட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளியே என்ன நடக்குது, எவ்வளோ ஓட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, என்ன மாதிரியான விமர்சனங்கள் வந்து இருக்குது, அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக போயிட்டு இருக்கா நெகட்டிவாக போயிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாது. இத்தனை நாட்கள் அவங்க வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களால கணிக்கவும் முடியாது. ஆனால் வெளியிலிருந்து போனாங்களே எக்ஸ் கண்டஸ்டன்ட்டு, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்களுடைய பாசிட்டிவிட்டி என்ன, நெகட்டிவிட்டி என்ன, இவங்களை வந்து என்ன சொன்னால் எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும், என்ன சொன்னால் எப்படி வந்து அழுகுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உள்ளிருந்தும் பார்த்துருக்காங்க அண்ட் வெளியிலிருந்தும் விமர்சனங்களை பார்த்துருக்காங்க அண்ட் வெளியிலிருந்தும் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனமும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக வந்து உள்ளர போயிருக்காங்க இல்லையா. ஸோ கண்டிப்பாக ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுக்கணும் அப்படின்றதான் அவங்களோட எண்ணமாகவும் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த சீசன்லுமே இல்லாத மாதிரி பிக் பாஸ் அவர்கள் இந்த சீசனில் எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் மறுபடியும் ஒரு காம்படிட்டராக வரலாம், ரெண்டு பேரும் நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இந்த ஆட்டம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாப்புல இதை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்தத்தில் ரொம்ப முனைப்போடவும் அதே மாதிரி இந்த கேமை வந்து கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்மேன், ஏன்னா அவர் வந்த உடனே அவரோட வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அண்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வர்ஷினியை வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வர்ஷினி அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது அவங்க வந்து நார்மலாக வந்தாங்க இல்லையா வைல்டு கார்டு என்ட்ரியில், அப்போ வந்து பெருசாக வந்து முனைப்போட வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாத்துக்கும் கேள்விகள் வந்து எழுப்பிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரை சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தொடங்கி வச்சாப்புல முத்துக்குமரன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபேட்மேனை தான் வந்து சொன்னாங்க. ஃபேட்மேன் வந்து அவருடைய கேம் வந்து ஆரம்பிச்சிட்டாரு, அவர் ஒன்று பண்ணுறாரு, அது வேறு லெவலில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், விஜய் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் அந்த மாதிரி வந்து போயிட்டாரு. சிவகுமார், தியா ரியா தியாகராஜன் இந்த மாதிரி வந்து போயிட்டாங்க. ஸோ ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது வந்து ஃபேட்மேனை தான். இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ பிரச்சனை என்னென்னா ரோஸ்ட் எங்கே செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாம் இந்த ரெண்டு பேர் எலிஜிபிளே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லணும் இல்லையா.
அந்த இடத்துல தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ரவீந்தர் முதலாவதாக வந்து போகிறாப்புல. அந்த மனுஷன் போய் சவுண்டோடைய பேரை வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே காம்படிஷனில் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த கேமுக்கு ஏதாவது வந்து கொடுத்துடணும், சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது சௌந்தர்யா அவர்கள் ஒரே ஒரு சின்ன ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வச்சு ஸ்கோர் பண்ணிட்டு வந்து போயிடுறாங்க. ஸோ அது அவ்வளோ ஒன்றும் ஒர்த்தே கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கர டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாப்புல நம்மளுடைய ரவீந்தர் அவர்கள் சௌந்தர்யாவை பார்த்து. அண்ட் அதுக்கப்புறம் விஜய் விஷால் அவர்களை சொல்கிறாப்புல. ஏன்னா அவன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடிஎஃப் வந்து வின் பண்ணுறதுக்கு முன்னாடி, it's means அந்த டாஸ்க் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே இது எனக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணான். ஆனால் முடிக்கும் போது அப்படி வந்து ஸ்டார்ட் பண்ண, அதாவது முடிக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் விஷால் வந்து இந்த ஆட்டத்துக்கு எலிஜிபிளே கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று சௌந்தர்யா, இன்னொன்று விஜய் விஷாலை தான் நாங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ர- ஸோ ரவீந்தர் அவர்கள் வந்து சொ- தொடங்கி வைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அப்படியே வந்த வர்ஷினி வெங்கட் அவங்களும் சௌந்தர்யாவை சொல்கிறாங்க, சிவகுமார் அவங்களும் சொல்கிறாங்க, சுனிதா சுனிதா தான் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. சொல்லப்போனால் ரவீந்தர் கூட வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக அதை எவ்வளோ ஹர்ட்டாக ஆகாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் சுனிதா டைரெக்டாக போட்டு போல போலன்னு வந்து பொழந்துட்டாங்க. சௌந்தர்யாவுடைய பேரை வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து not eligible for this top eight அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் ஏன் இல்லை, ஏன் வந்து அவங்க எலிஜிபிள் இல்லை அப்படின்றத ரொம்ப பக்காவாக சொன்னாங்க. முதல் விஷயம் என்னென்னா, இவங்க வந்து இங்கே விளையாடல, இங்கே கேம்ஸை வந்து விளையாடவே இல்லை உள்ளர. ஆனால் வெளியே வந்து ஒரு பெரிய கேமே வந்து நடந்துட்டுருக்கு, மக்களுக்குள்ளார பெரிய கேமே வந்து நடந்துட்டுருக்கு. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுது, மேனிப்புலேட் பண்ணப்படுது. அண்ட் அவங்களுக்கு வரக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் வந்து ஆர்கானிக்காக இல்லாமல் வந்து இருக்காங்க. ஆர்கானிக் சப்போர்ட்டர்ஸே கிடையவே கிடையாது அவங்களுக்கு. ஆனால் இன்ஃப்ளூயன்ஸ் படுத்தப்படுறாங்க, மேனிப்புலேட் பண்ண பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு வந்து நடந்துட்டுருக்கு. நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க இங்கே வந்து விளையாடினா வெளியே மக்கள் வந்து ஆதரிப்பாங்க, பயங்கரமாக கைத்தட்டுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்க விளையாடுறது வந்து பிக் பாஸில் கிடையாது, வீட்டுக்குள்ளே கிடையாது, வெளியே ஒரு விஷயம் பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு. அதுக்கு பேர் தான் இன்ஃப்ளூயன்ஸு, அதுக்கு பேர் தான் மேனிப்புலேட்டு. அதை தான் வந்து பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க சௌந்தர்யா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின், ஜாக்லின் விட்டு வைக்கலையே. சௌந்தர்யாவை போட்டு பொல பொலன்னு பொழந்ததுக்கப்புறம் ஜாக்லின் எப்பா ஜாக்லின்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வீக்கெண்ட் டேஸில் வந்து வராரு. அந்த நேரத்தில் வந்து யாருக்காவது நல்ல கைத்தட்டல்கள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பின்னாடி போயிடுவாங்க. எப்படி அவங்க பின்னாடி வந்து போயிடுவாங்க. போய் அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணி அவங்க கூட வந்து பேசி பழகி எல்லாத்தையும் பண்ணி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டிங்ஸை வந்து அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி இவங்களுக்கு வந்து ஓட்டிங்ஸாக கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. அந்த விதத்தில் தான் மஞ்சரி அவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவிக்டாகி வெளியே போனாங்க. ஏன்னா மஞ்சரிக்கு வந்து சரியான ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருந்தது, சப்போர்ட்டிங் வந்து வெளியே இருந்தது, ஸ்ட்ராங் பிளேயராக எல்லாருமே பார்த்தாங்க. கடைசியாக இவங்க யார் கூட இருந்தாங்க தெரியுமா? மஞ்சரி கூட தான் இருந்தாங்க. மஞ்சரிக்கு இருந்த ஓட்டிங்ஸ் எல்லாமே பாதியாக ஸ்ப்ளிட் ஆகி ஜாக்லினுக்கு போனதும் மஞ்சரி வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பட்டுன்னு போட்டு ஓடிச்சிட்டாங்கடா. எப்பா ஜாக்லின் மூஞ்சிலாம் ஈ ஓடலை.
ஒன்றுமே அப்படியே அவங்களால என்ன சொல்கிறதுனே வந்து தெரில. நான் வந்து சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்டேன், இருந்தாலும் இவங்க வந்து இதையே சொல்லி சொல்லி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்களா, இல்லை எப்பா என்ன ஆளை விடுங்கடா, இதுக்கப்புறம் நான் திரும்பி திரும்பி பேசினாக்கா என்ன தான் போட்டு பொழைப்பீங்க அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரில. ஆனால் அமைதியாயிட்டாங்க. தர்ஷா குப்தா அவங்க வந்தாங்க பாருங்கள், எப்பா ஜாக்லினோட பேரை சொன்னாங்க. ஜாக்லினோட பேரை சொல்லி என்ன வந்து சுனிதா சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் அப்படியே வந்து சொன்னாங்க, அப்படியே சொன்னாங்க, எதையுமே மாற்றவே இல்லை. அதுக்கப்புறம் விஜய் விஷாலுடைய பேரை சொன்னாங்க தர்ஷா குப்தா. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க என்னமோ என்டர்டைன்மெண்ட்டு அது இதுன்னுலாம் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்து அதுக்கப்புறம் லவ் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பித்து அது வேறு ஒரு ட்ராக்ல போய் எல்லாத்தையும் பண்ணிட்டான் அவன், அதனால் அவன் எலிஜிபிளே கிடையாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த லவ் கண்டென்ட் அவையும் அதுக்கப்புறம் தர்ஷா அன்சிதா சாரி தர்ஷிகா அன்சிதா இவங்கெல்லாம் வந்து நினைவுபடுத்துகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. விஜய் விஷாலுக்கெல்லாம் மூஞ்சில் ஈ ஓடல, எப்படி சௌந்தர்யா இருந்தாங்களோ அதே மாதிரி தான் விஜய் விஷால் வந்து இருந்தாப்புல. அதுக்கப்புறம் சாச்சனா சாச்சனா வந்து பார்த்திங்கன்னா நான் எத்தனையோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன், எவ்வளோ எஃபெக்ட் வந்து போட்டிருக்கேன், அவ்வளோ போட்டு நான் வந்து எவிக்டாகி வெளியே போயிட்டேன். என்னை விட குறைவாக தான் போட்டிருப்பாங்க ஜாக்லின் சௌந்தர்யா எல்லாருமே. சௌந்தர்யா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசம், சும்மா எக்ஸ்பிரஷனை வச்சுன்னு இத்தனை காலங்கள் வந்து வெளியே வந்துட்டாங்களோ, நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துகிறாங்களோ, மேனிப்புலேட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்களோ, it's means மக்களுக்கு வந்து நிறைய அளவில் தெரியப்படுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்னை விட ரொம்ப கேப்பபிள் கம்மியாக இருக்கக்கூடியதில் இவங்க ரெண்டு பேரை நான் வந்து பார்க்குறேன், இவங்க ரெண்டு பேரை நான் ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜாக்லினுடைய பேரையும் சௌந்தர்யாவுடைய பேரையும் வந்து சொல்லியிருந்தாங்க சாச்சனா. இதை கேட்ட உடனே சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் ஒன்றும் முடியலைங்க. அதுவும் சௌந்தர்யா முகத்துலலாம் பா சாமி என்னடா இது காலையிலே கூட்டு வச்சு இப்படி பங்கம் பண்ணுறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இத்தனை கருத்துக்கள் வந்து சௌந்தர்யா மேலேயும் அண்ட் ஜாக்லின் மேலேயும் வைக்கப்படுகிறது, அது உண்மையா பொய்யா? உண்மையாகவே ஆர்கானிக் ஃபேன்ஸ் வந்து சௌந்தர்யாவுக்கு இருக்காங்களா, இல்லை மேனிப்புலேட் பண்ணி அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் படுத்தி தான் வந்து வராங்களா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். என்னோட குரலுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சு, ஸோ அதனால் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.